அது ஒரு காலம், அழகிய காலம், அவளுடன் வாழ்ந்த நினைவுகள் போதும் போதும்.
பழையது யாவும் மறந்திடு நீயும், சிரித்திடத்தானே பிறந்தது நீயும் நானும்.
ஜோடியாயிருந்தான் ஒற்றையாய் விடத்தானா, முத்து போல் சிரித்தான் மொத்தமாய் அழத்தானா தானா.
துள்ளித்தான் திரியும் பிள்ளையாயிரு நீயும், துன்பம் தான் மறந்து பட்டம் போல் பறைய போதும்.
அது ஒரு காலம், அழகிய காலம், அவளுடன் வாழ்ந்த நினைவுகள் போதும் போதும்.
பழையது யாவும் மறந்திடு நீயும், சிரித்திடத்தானே பிறந்தது நீயும் நானும், நீயும் நானும், நீயும் நானும், நீயும் நானும், நீயும் நானும், நீயும் நானும், நீயும்.
இதயம் என்பது வீடு, ஒருத்தி வசிக்கும் கூடு, அதிலே அதிலே தீ மூட்டி போனா.
உலகம் என்பது மேடை, தினமும் நடனமாடு, புதிதாய் ததும்பும் நதி போல ஓடு.
நெஞ்சோடு பாரம் தந்தா
தூரத்தில் தூக்கி போடு,
கண்ணோடு ஈரம் தந்தா
இன்னொரு பெண்ணை தேடு.
நான் போகும் பாதை.
வானில் மிதக்க.
வணக்கம் வணக்கம். இல்லாட்டி ஷையா இருக்குதா?
ஐயோ,
என்ன ரீசன்? இல்லாட்டி நர்வஸா இருக்குதா? கதைக்கு ஒரு மாதிரி இருக்கா? என்ன மினி, என்ன பிரச்சனை எடுக்கலுங்க? ஆக்கள் கூட்டமா இருக்கிறபடியே வெக்கமா இருக்கா?
வாரம் புடுங்க.
சரி, வேற செஞ்சிருப்பான்னு தெரியாது.
நடாதான்.
இல்ல
நடா இல்லையா? இப்ப தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும்
இல்ல, சான்ஸ் இல்ல.
ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சிருக்க மாட்டேனவா?
இல்ல,
நான் இதில் ஒரு ஃப்ரெண்டை கூப்பிட போறேன். அவர் தான் செஞ்சான்னு சொன்னா என்ன செய்ய போறீங்க?
அது சொல்ல மாட்டாங்க.
இதில் ஒரு ஆளை கூப்பிடட்டுமா? உங்களோட ஃப்ரெண்ட் செஞ்ச ஃப்ரெண்டை கூப்பிடட்டா நான்?
ஓ,
மினி கூப்பிடுங்க பாப்பா, தர சொல்லி.
மூட்டை உன்னதான் வரட்டா, உன்னை வரட்டா.
ஃப்ரெண்ட்ஸ் செய்ய சந்தர்ப்பம் இல்லை என்ன அப்போ? சரி, அப்போ கிஃப்ட்டு பார்ப்போம்மா, வேண்டி தந்த கிஃப்ட்டு.
ஆ.
ஆ
சார்ஜர் பண்றீங்கம்மா?
எக்ஸைட்டிங்கா இருக்கும்.
அண்ணா சும்மா இருக்குண்ணா, அண்ணா சும்மா இருக்குண்ணா.
நிறையுமே இப்படிதானா நீங்கள்?
இல்ல, என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இல்ல, அதான்
அதனால ஃபீலிங்ஸா?
பாக்குறது அப்ப வந்து
சரி ஓகே, ஃபீல் பண்ணாதீங்க.
வார போருங்க.
21 வயசு ஆயிட்டே நீ பக்கப்பட்டு கொண்டு
வெக்கம் இல்லை, நம்மள மது இருந்தா தெரிஞ்சிருக்கு இப்ப வெக்கமா என்னன்னு.
அவர் இல்லாத கவலையா நிறைய ஃபீல் பண்றீங்களா?
வாவன்னு.
பிறந்தது நீயும் நான்
ஜோடியாய் இருந்தான் ஒற்றையாய் விடத்தானா, முத்து போல் சிரித்தான் மொத்தமாய் அழத்தானா தானா.
துள்ளிதான் திரி
பண்ணணும்
அண்ணா சும்மா
வேணாமா? பார்க்கலையா?
இல்ல.
சரி ஓகே, நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஆ
நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சரி.
இதை எதிர்பார்த்து நீங்களா உங்களோட பர்த்டேக்கு இந்த சர்ப்ரைஸ் வருமான்னு சொல்லி?
இல்ல,
எதிர்பார்க்கல. இப்படி நர்வஸாக கதைக்கிறதுக்கு இருந்தா எனக்கே ஒரு மாதிரி இருக்கு. சரி மினி, அந்த கிஃப்டை கொடுங்க பார்க்கட்டும்.
இதையும் திருப்பி பார்க்கணுமா?
ம்,
அதுக்கு ஒண்ணும் இல்லையா?
இருக்குடா,
எடுத்து
தான் எடுத்து காட்ட மாட்டேரா?
எடுத்து காட்டுறதுக்கு
எடுத்து காட்டு.
சரி ஓகே, பரவாயில்ல,
வேமத்தா. ஆ
கொடுங்க மினி, நீங்க வேற.
ஐயோ
அதை எடுத்து காட்டணும்.
அண்ணா,
இல்ல ஓபன் பண்ணி காட்டுங்க, பிரச்சனை இல்ல.
ஐயோ வினோண்ணா போங்கண்ணா, உங்களுக்கு
பிள்ளையாயிரு நீயும் துன்பம் தான் மறந்து பட்டம் போல் பறைய போதும்.
அதுக்குள்ள ஒரு பெட்டியா?
காட்டுங்க.
என்ன மோதிரமா?
தெரியல. சரி அம்மாவை கூப்பிட்டு போட்டுருவோம்மா. ஆனா அம்மா செய்யல, அம்மாவை செய்ய கூப்பிட்டு போடுவோம். ஆனா உண்மையிலேயே அம்மா செய்யல, இதெல்லாம் இல்ல
அது தெரியல.
தெரியல என்ன. சரி அந்த சாக்லேட் பாஸ்கெட்டையும் போடுங்க, மிக்கி டைம் மினி டைம் உள்ளது.
தாங்க தயவு செய்து.
சரி, இது தந்தாக்களுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க?
Thanks தான்.
வேற எதுவும் சொல்ல இல்லையா? அவையில எதிர்பார்த்த ஒரு வேர்ட்ஸ் இருக்கு, அதை நீங்க சொல்லிட்டீங்களாண்டா ஓகேன்னு நினைக்கிறேன்.
இதுக்கடா.
சரி வேண்டுங்க, நானே சொல்லிடுறேன் நான் ரெண்டு சொல்லி. சரி, இதை ஓப்பன் பண்ணி பாருங்க. வாவ், என்ன உங்களோட மெமரிஸ் எல்லாம் போட்டிருக்கீங்க. நம்ம மெமரிஸ்ல இருந்து இருக்கு.
அதான் குறிப்பா வினோடா.
பிடிச்சிருக்கா? அவ ஹாப்பி ஆயிட்டீங்கன்னு. எவ்வளோ ஹாப்பி? உங்களோட பேர்?
சார்.
விபூஷனுக்கு நாங்களும் நிசா சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விபூஷனுக்கு இந்த நாளில் ப்ளஸ் பண்ணி அதே நேரத்தில் நிறையவே உங்களை மிஸ் பண்ணுறோம் இந்த தருணத்துலன்னு சொல்லி யார் சொல்லியிருப்பா இந்த வேர்ட்ஸை? இந்த தருணத்தில் உங்களை மிஸ் பண்ணுறதா இருந்தா யாரா இருக்கும்? டெராவா? சரி, ஓகே. இந்த டெரா தான் உங்களுக்காக இந்த ரிங்கை வந்து கிஃப்ட் பண்ணினது. மற்றது வந்து பிரேம் வந்து அம்மா செஞ்சவ, சாக்லேட்ஸும் அம்மா தான் செஞ்சவ. ட்ரெஸ் வந்து ரஜித் என்று சொல்லி உங்களுக்கு வந்து ட்ரெஸ் பண்ணி தந்தது. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
Thanks.
Thanks மட்டும் இல்லை, ஏதாச்சும் ஏதோ ஒரு வேர்ட்ஸ்.
கொஞ்சம் அழுது சொல்லு.
ஓ, அழுதா வீடியோ நல்லா ரீச் ஆகுமென்று நினைக்கிறேன் எங்கட வீடியோஸ். மிக்கியோட மினியோட டான்ஸ் ஆடுறீங்களா?
ஐயோ, இல்லை இல்லை, வேணாம். அது வேணாம்.
எங்கட மினி சொன்னவா உங்களை ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்ததும் நீங்கள் நல்லா டான்ஸ் ஆடுனீங்களா?
அப்படி வாய்ப்பு இல்லை.
இல்லை சரி சொன்னீங்களா மினி? ஒரு சின்ன ஒரு 2-3 ஸ்டெப்ஸ் ஆட மாட்டீங்க.
ஓ, இல்லை.
சரி, ஓகே, அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டுமா?
பாட்டை போட்டா அவளோட செய்தா.
அல்ல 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 தல்ல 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 அல்ல தல்லு அல்ல தல்லு அல்ல தல்ல அல்ல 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 தல்ல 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 அல்ல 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 ரஜா அல்ல தல்ல தல்ல தம்பொடிச்சு தல்லு. ஐயோ ஐநா வரம் மைனா வராடா, அச்சோ மைனா வாடா நைனா வராண்டா, அம்மம்மா டொமிங் குப்பம் நிம்மி வராடா, அப்பப்பா நிம்மி கூட மம்மி வராடா, யோகேஷ் ஆண்டி வராடா, நிச்சங்கேஷ் அங்கிள் வராண்டா. அல்ல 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 தல்லு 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 தல்லு.
DJ NZ Production. அரபு குதிரை போல் அசஞ்சு வராளடா அல்லு, குதிரைக்காரன் தான் கூட வரானுடா தள்ளு. சுண்டை வருது அல்லு அல்லு, தண்ணி லாரிய தள்ளு தள்ளு தள்ளு. ஸ்கூட்டி வருது அல்லு அல்லு, புல்டோசரா தள்ளு தள்ளு தள்ளு. அண்ணு சரிச்சா அல்லு அல்லு, அண்ணல் அடிச்சா வராளடா அல்லு, குதிரைக்காரன் தான் கூட வரானுடா தள்ளு. சுண்டை வருது அல்லு அல்லு, தண்ணி லாரிய தள்ளு தள்ளு தள்ளு. ஸ்கூட்டி வருது அல்லு அல்லு, புல்டோசரா தள்ளு தள்ளு தள்ளு. அண்ணு சரிச்சா அல்லு அல்லு, அண்ணல் அடிச்சா தள்ளு தள்ளு. சிரிச்சதுனா அல்லு அல்லு, முறைச்சதுனா தள்ளு தள்ளு. DJ NZ Production. அல்லு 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 அல்லு, தள்ளு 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 தள்ளு. அல்லு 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 ரகா அல்லு, தள்ளு தள்ளு தம் பிடிச்சி தள்ளு.